அகிலம் போற்றும் ரகுராமா உன்னை அகிலம் போற்றும் ரகுராமா உன்னை அன்பினே அருள் பரந்தாமா. ஆதாரமுனையே நான் பணிந்தேனே, ஆதாரமுனையே நான் பணிந்தேனே. கோசலை ரகுராமா என்னை யாரும் பரந்தாமா, கோசலை ரகுராமா. அரக்கர் குலமதை அழித்தவனே, ஒரு கணையால் வாலியை மாய்த்தவனே. அன்னை ஜானகி தம்பி லக்ஷ்மண, அன்னை ஜானகி தம்பி லக்ஷ்மண, அனைவரும் கானகம் சென்றீரேவோ கோசலை ரகுராமா. தாய் சொல்லை தட்டாத ராமானி தனியாய் கானகம் சென்றாயே. தாய் சொல்லை தட்டாத ராமானி தனியாய் கானகம் சென்றாயே. அன்னை ஜானகி தம்பி லக்ஷ்மண, அனைவரும் கானகம் சென்றீரேவோ கோசலை ரகுராமா என யாரும் பரந்தாமா, கோசலை ரகுராமா. வணக்கம். யாரங்கே?
ஐ சொய் ஆயாக்கு நை வெள்ளக்காரங்க பல்ல விளக்காத்தி வை. ஐ சொய் ஆயாக்கு நை வெள்ளக்காரங்க பல்ல விளக்காத்தி வை. காவிரி தாடா மூணு தோசை தாடா. காவிரி தாடா மூணு தோசை தாடா. ஒட்டிக்கார மாமனுக்கு ரெண்டு போட்டாளா, இந்த கட்டிக்கார பையனுக்கு ஒண்ணு போட்டாளா? இவ வாய போறாளா, நான் பார்க்க போறேனா? ஐ
வெள்ளக்காரங்க
வையே.
வணங்க போறேன்னா ஒரே ஒரு
அம்மா வணக்கம்மா.
என்ன பண்ற?
வணங்குறம்மா.
வணங்க போறியா?
ஆ அம்மா வணக்கம்மா.
சரி, காலைல வந்து வணங்கு.
ஏமா எலக்ட்ரிஷனா அவர் வேற ஓல்டு இல்லைன்னு ஒரு பழகுதே. இருளோடு இருக்குது, ஒரு ஓல்டு போட்டு ஒரு பல்பு மாட்ட சொல்லுப்பா எலக்ட்ரிஷனை.
என்னது?
இருளோடு இருக்குதுமா.
ஐயோ ஐயோ ஐயோ, அட பாவி டேய், அட கங்கா. ஓல்டு மாட்டு பல்பு மாட்டு நீ. அட கட்ட, அட கங்காளு, அட தொடப்பு கட்ட, அட தூமக்காது, அட உன்னை வாரி வெளியில போடா, மூஞ்சி அவனை பண்ணலாம் மூணு கூட்டோட சேர்ந்த மாதிரி.
ஆ என்னம்மா? ஆ ஆ
அட துறிஞ்சில் மூஞ்சி, அட சுருக்காட்டு மூஞ்சி, அட சந்து பல்லா, அட மேக்கு பல்லா.
உனக்கு உனக்கு என்ன இம்மா வாய்க்குது? நீ போற இடத்துல மூணாம் மாசமே தண்ணி கொடுத்துன்னு போடு பழகுதியா?
பெண்களாக பிறந்தா கொஞ்சமாச்சும் வாய் இருக்கணும், புரியுதா?
ஆ சரிம்மா.
அதை விட்டுட்டு தவறா பண்ணாத.
ஆ இல்லைம்மா,
பக்கா தங்கச்சி போய் மாட்டுறா தொடப்பு கட்ட
அங்கே சீரியல் லைட்டே தான் கூட்டுக்கிறேன்.
விட்டுருப்ப. நல்லா இருக்குதா?
ஆ நல்லா இருக்குதும்மா.
நல்லா இருக்குதா? அப்ப இன்னொன்னு வாங்கு.
ஐயோ நோவுதுமா,
நோவுதா? அப்ப நல்லா வாங்கு.
வேணாம்மா விடுமா.
எப்படி இருக்குதுன்னு சொன்னாலும் விழும்.
சரிம்மா.
நல்லா இருக்குதுனால விழும், நல்லா இல்லைனாலும் விழும்.
வியும். ஆ
வாங்கிட்டே இருடாடா, வாங்கி துண்ண பையா.
சரிம்மா.
புடி. சபைக்கு வந்து நாவடக்கம் தேவை, புரியுதா?
ஆ சரிம்மா.
பெண்களை பார்த்து அடக்கமா பேசணும்.
ஆ அடங்காம 2000 கீக்கும்.
அடக்க முமரல் உயிக்கும் கிழிக்க போகுது உனக்கு.
ஓ
கண்ணலூரா என்னடா சொல்றான்?
அவன் தூங்கிறான்.
ஏய் ஆடாடா தூமுக்கு இது. ஈந்து வெளியே வாங்க, வா வாடா, வெளியே வாடா, வாடா, ஈந்து வாடா, வா.
என்னம்மா?
எதுனா சொன்னா தெளிவா சொல்லணும்.
ஆமா,
உனக்குள்ளேயே இசுமடா பொக்க
மக்கிப்பாண்டா போடா அப்படிதான் கீழே
மக்கியமான டவுசர் போட்டுக்கிறான். அது உனக்கு எப்படி தெரியும்?
பார்த்தம்மா நானு குளி போல.
எப்படி அவன்
ஐயா ஐயா,
அவனை உள்ள உக்காஞ்சிங்கன்னு எதுனா பட்டு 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 பட்டு.
அதுக்காக ஏன் சூட்டை பிடிச்சிக்கிறா?
ஆமாண்டா, அது வெங்கல் தட்டு, அதை பிடிச்சிக்குவாங்க.
அடங்காமை யாருன்னு வீழ்த்து திருவள்ளுவர், புரியுதா?
ஆமா சரிம்மா.
அடக்கத்தை பத்தி திருவள்ளுவர் அவ்வளவு பெருமையா சொல்லியிருக்கிறாரா?
பெருமையா சொல்லியிருக்கிறார்.
அத மாதிரி அடக்கமா இருக்கானா?
ஆ
அவுத்து விட்ட பொலியாது காஞ்ச மாடு கம்மங்கொல்ல பாயிற மாதிரி வந்து பாயிறியாடா.
யார் எதனா சொல்லிட்டு போறேன்.
எதையும் சொல்ல மாட்டேன், புரியுதா?
சரிம்மா.
உனக்கு எதுனா தெரியுமா?
ஆஹா.
பிடிச்சிருந்தா நவுச்சிருந்தா ஒண்ணுமா உன்ன?
இல்லைம்மா.
ரைட்டா, உனக்கு எதுவும் தெரியாதா? சபைக்கு வந்து யாருன்னு தெரியல, எப்பேற்பட்ட இடம்னு தெரியல, ஒன்றும் புரியல, ஏதானு தெரியல, என்னன்னு தெரியல, ஒன்றும் புரியல.
யாருன்னு தெரியலம்மா. தெரியல. ஆ. தெரியல. ஆமா. வாய் தான் ஆடுதுன்னு பார்த்தா மேலே வேற ரெண்டு ஆடி கிடக்குதியா?
மேல ஆடுதா?
காதுலம்மா.
என்னது காதுலன்னு ஒழுங்கா சொல்றா.
காதுல காதுல. நீ இந்த கையிலேயே அடிமா.
நீ எந்த பக்கம் அடிப்ப, இந்த பக்கம் அந்த பக்கம் திரும்பாத, நீ நில்லு.
ஆ. நான் இப்படியே நிற்கிறேன், நீ எங்கன்னா அடிச்சுக்காடு.
மேலேயே டாப்புல நிற்கிறியா?
ஆ.
புறா, உன்னால என் கை மேலேயே விழுதுடா. யாருன்னு தெரியல, தெளிவா சொல்றேன்.
ஆமா. ஆ.
காது கொடுத்து கேட்கிறாடா, காது மாட்டேன்.
சொல்லுமா.
அழகா சொல்லிட்டா.
சொல்லு.
அஞ்சூதம் போலாதே அஞ்சூதமான மங்கை, அஞ்சூதம் போலாதே அஞ்சூதமான மங்கை, நான் அஞ்சூதமான மங்கை, கந்தூரமான மங்கை. பொற்பண்ணை மாது வந்தால் சபையை நாடி, பொற்பண்ணை மாது வந்தால் சபையை நாடி.
மிருதங்காரா அம்மா அருமா சொல்லிச்சு கேட்டியா? 5 ஊரு போய் வந்தேன், 6வது ஊரு பொறுக்க போறேன்.
என்னது?
நீ தானே சொன்ன இப்போ.
நான் ஊரு பொறுக்கி பொறுக்கி நிக்கிறேனா?
ஆ. அம்மா நீ தானம்மா இப்போ சொன்ன. நீ சொன்னதானே நான் சொல்றேன்.
அஞ்சுதம் போலவே அஞ்சுதமான மங்கைன்னு சொன்னேன்.
ஆ. அப்படியா?
இந்நாட்டிலே சிறந்தது நன்னாடு, அந்நாட்டிலே சிறந்தது பொன்னாடு.
நன்னாடு, பொன்னாடு, இதுவோ சைனபுரம்.
இதுவோ என்ன நாடு?
என்னம்மா?
அதை விடு, இதை சொடு.
ஆ. அப்படியா? இது மரகத நாடுமா?
புரியுதா?
ஆமா.
மரகத நாடு, கிரிவிருட்சம் என்று சொல்வார்கள், மரகத நாடு என்று சொல்வார்கள்.
ஆ. ஆமா.
ஆளக்கூடியவர் யாரு? கொற்றவர் மரகதர்.
மரகத மன்னர். ஆமா.
அவர்தாண்டா என்னுடைய கணவர்.
ஓ, நீதானா ரெண்டாவதம்மா? ஆ. அம்மா எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன?
உனக்கு என்ன காதுன்னா ஊனமா?
காலா நல்லா தான்டா இருக்கு.
ஆ. காதுன்னா கேட்காதா?
காது கேட்காத நீ சொல்லதெல்லாம் கேட்டுக்கிறா கங்காலு.
ஆளை பார்த்தா நல்லா இருக்கிறியே, ரெண்டாவதாரம் கட்டிங்கிறியான்னு கேட்குறம்மா.
நல்லா இருக்கிறனே. ரெண்டாவது ஆரம் கட்டிங்கிறியா? உனக்கு எதுனா நோய் ஊனம் எதனா இருக்குதான்னு கேட்குற.
ஆமா, வேற என்னம்மா?
நான் நல்லா தான்டா நைனா.
தினேஷா, இந்த அம்மா டோக்கன் நம்பர் 2.
ஆ ஆ. டோக்கன் நம்பர் 2வா?
ஆமா ஆமா.
செத்தான் அவனை கூப்பிட்டு ரெண்டு போடு.
என்னடா பஸ்ஸு டோக்கன் 2வா? ஆளா பாரு, நல்லா பொலிமாடா மாதிரி இருக்கானடா.
ஆ.
அதனால கேட்டம்மா.
அதனால கேக்குறேன்.
ஆமாம்மா.
ஒரு குறையும் கிடையாது.
ஆ ஏ
ஏன்? என் அக்கா தான் முதல் முதல் சம்சாரம்.
அடடே அக்கா ஆ குழந்தை இல்லை.
ரொம்ப நாள் ஒன்னா வாழ்ந்தாங்க. குழந்தை பிறக்கல. குழந்தை இல்ல பாக்கியத்தா என்னை ரெண்டாவதா திருமணம் செஞ்சு வச்சாங்க.
ஆ ரெண்டாவதா திருமணம் செஞ்சு வச்சுட்டாங்க.
புரியுதா?
சரிம்மா.
இன்னும் எப்படி விடேன்?
எப்படி?
நெற்றியில் தீலாகாமித்து நீலா வண்ண பட்டு நீலா வண்ண பட்டு உடுத்தி, நீலா வண்ண பட்டு உடுத்தி, பொற்பன்னை நாடி வந்தாள் சபையை நாடி அஞ்சுகம் போலவே
ஆ ஆமாம்மா.
அழகா வரேன். இரண்டாவதா திருமணம் பண்ணாங்க.
ஆ சென்றது.
சில நாள் சென்றது, சில வாரம் சென்றது, சில வருடம் சென்றது.
ஆ சென்றது.
அப்படி சென்றாலும் எனக்கும் குழந்தை இல்லடா.
ஆமா.
இந்த வயிற்றுல பூவோ பொட்டோ காயோ கனியோ ஆடா ஒண்ணுமே இல்லடா, ஒண்ணுமே இல்லை.
ஒண்ணுமே இல்லையா? எதனா வச்சு கட்டிக்கு தானே மரத்தை வச்சுனா பூவோ காயோ இல்லையா?
எதுக்குடா?
நீ என்னம்மா?
அடா தொடப்பு கட்ட குழந்தை இல்ல கஜேந்திர இந்த மாதிரி சொல்றேன்டா.
மா
கவுத்து போட்ட அண்டா வாட்ட வச வசனுங்கடா தினேஷ்.
அப்படியே கிடக்குற நிமித்துவே இல்லை ஒன்றும் அண்டாவா?
ம்
ஏய், நிமித்தி வச்சாண்டாவனே சரணா தண்ணி நிக்கும்.
ஓ ஆமா,
கவுத்து வச்சாண்டாவனே
அதுல ஒண்ணுமே இருக்காது. அந்த மாதிரி இருக்கிறன்ற.
அதனால நீ வந்து என்ன பண்ண போற? நிறுத்திட்டு போறேன்றியா?
இல்லம்மா, அந்த அளவுக்கு கூட எனக்கு குடும்பம் இருக்குது.
உனக்கு அந்த அளவுக்கு கூட பண்ணா வந்து நிறுத்திடுவியா? மனுஷன் எதெல்லாம் கெட்டிக்காரனாகிறான்லன்னு தெரியல.
அது இல்லம்மா, யோசனை நான் சொல்லியிருப்பேன்றேன்.
இந்த வேலையில கெட்டிக்காரனாகிறீங்கடா. யோசனை சொல்லுவேன்.
ஆமாம்மா, எங்க அக்காவுக்கு குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு.
என்னடா யோசனை? குழந்தை நின்று குழந்தை பார்க்கறதுக்கு நல்ல யோசனை சொல்லியிருப்பேன், அழகா சொல்லியிருப்பேன், அறிவா சொல்லியிருப்பேன், தெளிவா சொல்லியிருப்பேன்.
ஆமாம்மா. ஆ சத்தியமா நீ 3ஆம் மாசம் தண்ணி கொடுத்தலாமா மாட்டேன், தாலி அறுத்துட்டே வந்துருவேன். எங்கன்னா என்ன பேச விட்றா
உனக்கு வாய் இல்லை உனக்கு.
நான்
அட காக்கா வலி அட தூமுங்க தொடப்பு கட்ட.
அது இல்லம்மா, எங்க அக்கா கல்யாணம் பண்ணி வச்சேன்.
ம் கல்யாணம் பண்ணி வச்ச.
கல்யாணம் ஆகி ரொம்ப நாளா குழந்தை பிறக்கலன்னு சொல்லிட்டு எங்க மாமங்கார எங்க அக்கா வீட்டாந்து என் வீட்டுல விட்டு போட்டாமா.
ம் ரொம்ப நாளா குழந்தை கிடையாது. ம் எதுக்குடா குழந்தை அடிச்சு தத்திட்டான்.
குழந்தை இல்லைன்னு அச்சு தத்தி விட்டு போட்டாமா.
ம் நீ என்ன பண்ண?
நானா யோசனை பண்ணினே இருந்தேன்.
ம்
அந்த நேரம் பார்த்து ஒருத்தர் சொன்னாரு, திருவண்ணாமலை பக்கத்துல ஆத்தாம்பாடின்னு ஒரு ஊர் இருக்குது.
ம் ஆத்தான் நீ என்ன பார்க்காத, இப்படி பாரு.
ஆத்தாம்பாடி
அந்த பன்னீர் என் மூஞ்சில தெளிச்சுக்கினே இருக்குது.
இதெல்லாம் கிடைக்கிற குடுப்புன. ஆத்தாம்பாடின்ற ஒரு ஊர் இருக்குதுமா.
அது ஒன்றும் இல்லை. அங்கே அவன் பொண்டாட்டிக்கிட்ட போய் என்ன ஏடா கூட முடியல, தொடப்பு கட்டி எடுத்து போட்டுக்குது, பல்லு கொட்டி போய்க்குது. அங்கே
தொடப்பாடியார் அடிச்சா பல்லு கொட்டான்.
பின்னாடி எடுத்து அடிச்சு போடுறா, உலைகள் அடிச்சுதா?
உலக உலகில் அடிச்சதுமா இது. ஆமா,
அந்த பல்லுல பன்னீர் தெளிக்குது. கிட்ட நிற்க முடியாதாடா எங்கண்ணா?
அப்படி ஆத்தாம்பாடி அந்த இடத்துல ஒரு புள்ள கொடுக்குற சாமியார் இருக்கிறாரு.
ம் உள்ள கொடுக்குற ஒரு சாமியாரா?
ஆமாமா, நல்ல மந்திரம் ஓதுவார்.
நல்லா எப்படா
அருமையா அருமையா மந்திரம் ஓதுவார்.
நல்லா ஓதுவாரா இல்ல வேற?
நல்லா மந்திரம் ஓதுவாரு.
ம்.
என்ன அதனால அந்த யோசனையோட என் அக்கா வீட்டு போய் சாமியாராண்ட விட்டேன்.
உங்ககிட்ட வந்து சொன்னாங்க, திருவண்ணாமலை பக்கத்துல ஒரு சாமியார் இருக்கிறாரு, அங்க எதுவுமே உங்க உக்கால விடுறா குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொன்னாங்க.
ஆமா, ஆத்தாம்பாடி. ஆமா, குழந்தை கொடுப்பாரு அப்படின்னாங்க. அதே பிரகாரம் இட்டின்னு போனோமா சாமியாராண்ட.
நீ கூட்டிட்டு போற. ம்
என் அக்கா இட்டு போய் விட்டேன். நான் இங்க இருக்கட்டுமா சாமியாரான்னு கேட்டேன்.
ம்.
வானா வானா, நீ இருந்தா பூஜை தடைப்படும்.
வேணா வேணா, பூஜை தடைபடும்.
ஆமா, அதனால நான் சொல்லும் போது மட்டும் நீ வாப்பா, நான் தேவையான பொருளை வாங்கி கொடுத்துட்டு போனாரு
ம். சொல்லும் போது மட்டும் வா, இப்ப வராத, நீ கிளம்புன்னு சொல்லிட்டாங்க.
அப்படின்ட்டாரு.
ம்
அப்படியே காலம் சென்றதுமா. ஒரு 3 மாசம் 10 போய் பார்க்கலான்னு போனா என் அக்கா 3 மாசம் முய்யாமுக்குது.
ம். டேய், உங்க அக்காவுக்கு குழந்தை பிறந்தா உங்க மாமா வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாரு.
என்ன? ஆமா, ஆ
உங்க அக்கா திருவண்ணாமலை இருக்குது, உங்க மாமா அவங்க வீட்டில் இருக்கிறாரு.
ஆ
எப்படி 3 மாசம் உண்டாச்சு?
சாமியாரான இட்டுமே விட்டல.
ம்
சாமியார் மந்திரம் ஓதிக்கிறாருமா. 12 மணி கொலு நிறுத்திக்கிறாரு அந்த சாமியாரால.
ம். உங்க அக்காவுக்கு குழந்தை உண்டாகி குழந்தை பிறந்துச்சு.
ஆமா, சரின்ட்டு 3ஆம் மாசம் அப்படின்ட்டு வீட்டுக்கு இட்டு வந்தோமா.
அதனால ஆ ஆ
10 மாசம் போச்சு. ரெட்டை குழந்தை பிறந்து போச்சுமா.
அழகா பிறந்து போச்சு.
அழகா குழந்தைய பார்த்தா சும்மா சாமியார் மாதிரியே இருக்குதுமா, தாடி கிடிமா.
குழந்தை பார்க்க எப்படி இருந்தது?
ஓ
விசாரும் போது 3 மாசம், அப்புறம் 10 மாசம் ஆனா 13 மாசம் ஆகுது.
ஆமா,
10 மாசம் தானே குழந்தை பிறக்கும்.
10ஆம் மாசம் தான் பிறந்தது. என்ன
அதெல்லாம் அவனை கேட்காதீங்க.
10ஆம் மாசம் குழந்தை பிறந்து போச்சு.
அவன் வழியில விட்டாதான் அவன் போவான். நீங்க சும்மா இருங்க.
நீ இல்லை சொரிஞ்சுதான் விடுங்க.
அழகா குழந்தை பிறந்துடுச்சு.
ஆமாமா, சாமியார் மாதிரியே இருக்குது குழந்தை.
அதனால அதனால என்னது?
ஒன்னையும் சாமியார் இட்டுமே விட்டனா உனக்கும் குழந்தை கொடுப்பாருமா.
ஆடா பாவி பாவி. என்ன
என்ன ரெண்டு செத்துக்கிறா?
என்கிட்ட 2 இருக்குதுடா.
ஆ, நான் மாட்டேன் இல்லைன்னா சொன்ன ரெண்டு தான் வச்சுக்கிறேன்.
என்ன 2 வச்சுங்கிற கையில என்ன சொல்லு.
கையிலமா ஜாட்டிய. ஆ
அதெல்லாம் விடு.
ஆ
நானே கணவருக்கு குழந்தை, அவரு எனக்கு அது வந்து உங்க உட்காந்த டைம் மறுபடியும் விடு.
சாமியார் நல்லா மந்திரம் ஓதுவாருமா.
இன்னொரு டைம் ஓதுறாரோ இல்லை வேற எதுனா பண்ணிட்டோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆமா, அடிட்டு சரிங்க.
எங்க வீட்டுக்காரர் நான் குழந்தை, எனக்கு அவரு குழந்தை, அழகா வந்துட்டு வரோம். ஒரு குறையும் கிடையாது.
ஆ
இருந்தாலும் அக்காவை பார்க்கணும், புறப்பட போகலாம்.
போலாம்.
ஏண்டா தங்கச்சி வர சொன்ன, தங்கச்சி இட்டுன்னு வந்துட்டியாடா?
அம்மா வருதுமா.
தங்கச்சி சீக்கிரம் கூப்பிடணும்டா.
அம்மா
அக்கா பாதம் பணிந்தேன் பணிந்தேன் அக்கா, பணிந்தேன் பணிந்தேன் அக்கா, பணிந்தேன் அக்கா, சீரம் குனிந்தேன் அக்கா,
பணிந்தேன் அக்கா, சீரம் குனிந்தேன் அக்கா.
பாதம் பணிந்தேன் பணிந்தேன் அக்கா.
பாதம் பணிந்தேன் பணிந்தேன் அக்கா.
அக்கா தங்கச்சி நமஸ்காரம் அக்கா.
தங்கா, ஆண்டவனால் மீண்டும் இருக்கட்டும். அம்மா வணங்கியபடியால் அம்மா வாழ்குவாயம்மா, அம்மா வாழ்குவாயம்மா, அம்மா வாழ்குவாயம்மா, அம்மா வாழ்குவாயம்மா, வாழ்குவாயம்மா, அம்மா வாழ்குவாயம்மா, வாழ்குவாயம்மா. இந்த வையகம் பூமிதானிலே ஆயுசு உலகினிலே அதிக சம்பத்துடனே வாழ்குவாயம்மா.
தங்கா வாழ்வாயம்மா.
அக்கா
இந்த ஆயுஷி உலகன் கண்ணாக யாதொரு குறையும் இல்லாமல் நல்ல முறையாக வாழ்ந்திருக்க வேண்டும்.
ஆகட்டும் அக்கா, தங்கள் சித்தம் என் பாக்கியம் அக்கா. நல்லா வாழறங்க.
ஆமாம் ஏண்டா,
சொல்லுங்க.
அம்மா
இப்ப எங்க ரெண்டு பேரையும் பார்த்தா உனக்கு எப்படியா இருக்குது? உனக்கு என்ன நல்லா இருக்குதா?
அம்மா அருமையா இருக்கீங்களே என்ன? பூவும் பட்டுமா, நகையும் நட்டுமா, காஞ்சிபுரம் பட்டுமாக உங்க தாலி இறக்கம் நல்லா இருக்கும்.
பூவும் பட்டுமாக நகையும் நட்டுமாக காஞ்சிபுரம் பட்டுமாக தாலி தாலி நிலைக்கும் நிலைக்குன்னு சொல்லு.
தாலி நிலைக்குமா? நாய் பல்லு நாய் மாட்டிக்குதே.
நாக்கில் தான் பல்லு மாட்டுதா?
அதாம்மா.
எதோ ஒன்று மாட்டுது, மாட்டுது.
சரிம்மா சரிம்மா.
சொல்லுவா.
என் அன்பு, என் கணவர் கானகத்திற்கு தவத்திற்கு போயிருக்காரு.
ஆ ஆமா போனார்.
என்ன ஆச்சுன்னு தெரியல,
இது வரல, ஒன்றும் வரல.
ஆமா
இன்னும் வரல.
குரல் கேட்கின்றது, என்னன்னு பார்க்கலாம்.
சரி,
போவே.
என் மனையால் வந்துவிட்டாளா?
ஆ இட்டுன்னு வந்துட்டேன்.
வர சொல்றா.
அப்படி ஆகட்டும்.
என் ராஜாஜிங்களை வர சொல்றா. டேய்
சுவாமி வந்துட்டாரா?
ஆ
ஆகட்டும். நாதா நமஸ்காரமே நான் பணிந்தேன் நாளுமே. நாதா நமஸ்காரமே நான் பணிந்தேன் நாளுமே. நான் பணிந்தேன் நாளுமே நங்காயாவின் நேரமே. ஆனந்த வைபோகமே, ஆனந்த வைபோகமே அன்பா நமஸ்காரமே.
துணை நானே பாதாரம் பணிந்தேனே.
சுவாமி, கற்பனை அனந்த வடிவந்தனம்
பெண்பாவாய் நல்லா அடி மாதே மிகவாய் மாநிலடி நூலி
பொற்பனை நமஸ்காரம் மாதா.
மாமணியே கோவிலாத கனியே, கோவிலாத கனியே,
பாய்ங்களா.
நீடுழியாகவே.
ஆ.
ஆரியர் கண்மணி பாத்தியா?
சொல்லுங்க நாதா.
ஆமா.
என் இல்லத்தரசி.
இல்லத்தரசி இளவரசி அம்மா.
நான் என்ன இடம் கொடுத்துன்னு தெரியுதா? இல்லத்தரசி.
ஆமா.
புரியுதா?
ஆ.
என் மனையாட்டி பெரியவோ சின்னவோ எவ்வளவு அழகா இருக்கிறாங்கப்பா.
ஆமாங்க.
இவங்க தான் மணியை ஆட்டுறாங்களா?
மனைய மணி ஆட்டி இல்ல, மனை.
ஆட்டுறாங்க. ஆ. மனை.
மனைனா வீடு.
ஆமாங்க.
இல்லால் இல்லம்னா வீடு.
இல்லால். வீடு.
புரியுதா?
ஆ.
பாரியால்
பாரியா நல்லா நல்லா ஒளியா தந்தாங்கிறாங்க.
டேய் டேய் டேய்,
ஒளியாதா?
பொலியாடுதா?
பாரியெல்லாம் துணைவியாலும் சொல்றாரு. ஏன்னா அதுக்குள்ள இப்படி காட்டுற கையே.
வயிற்றுக்கு சாப்பாடு வந்து இல்லாம சாப்பிடணும்.
நல்லது. பெண்களே வாழ்க வளமுடன்.
நாதா ஆகட்டுங்க.
பிள்ளை இல்லை என்று காரணம் செஞ்சு போன வேற வெற்றியா
ஆமா ஆமா, போன வேலை என்னங்க ஆச்சு? தோல்வியா இருந்தா நாங்க கேட்க வந்துருக்கோம்.
தோல்வியா வந்தா என் வதனம் தெளிவாக தென்படுமா?
ஆமா இருக்காதுங்க.
முகமா சந்தோஷமா இருக்குது, பார்க்க அழகா இருக்குது.
ஆ.
சொல்லுங்க.
ஜெயம்
ஜெயம்.
ஜெயமா ஜெயமா ஜெயமா.
ஜெயம் ஜெயம்.
வாங்க வாங்க வாங்க.
வாங்க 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 உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.